Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சிறுநெல்லிக்காய் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஊறுகாய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரெண்டே ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே சிறுநெல்லிக்காவை மூணுலேருந்து நாலு தடவை வந்து நல்லா கழுவி மண் இல்லாமல் எடுத்துக்கோங்க. சீசன் டைம் கிடைக்கிறப்பே செஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதத்து வரைக்கும் கெடாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் செய்கிற மாதிரியே எடுத்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெல்லிக்காய் ஒரு சைடு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு வரமிளகா, வெந்தயம், கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. கழுவுன நெல்லிக்காவை இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அமுங்கணும், அந்தளவு தான் பதம். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா கூலாகிடும். அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நான் நல்லா ஆற வச்சு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறையா வீடியோ போட்டேன், யாருமே சப்போர்ட் பண்ணல. தயவு செஞ்சு பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கடுகு, வரமிளகா, வெந்தயம், அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சின்ன கடுகு தான் எடுத்திருக்கேன். சின்ன கடுகு தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து சின்ன கடுகை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். வாசம் வர வரைக்கும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமும் ரெண்டத்தையும் வரமிளகாயும் வெந்தயத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். எண்ணெய்லாம் ஊற்றலை, சும்மா ட்ரையாகவே வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா வரமிளகா போட்டுக்கோங்க. நான் காரம் வந்து மீடியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஆறு ஏழு மிளகா மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா வேணும்னா வரமிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. கருக விடாமல் வறுத்து ஆற வைங்க. ஆற வச்சு எடுத்து பவுட்ரு பண்ணியிருக்காக நான் ஆற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் எவ்வளோக்கு ஊற்றுறோமோ அப்போ தான் கெடாமல் இருக்கும். கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கிறேன். தாளிச்சிட்டு ஆற வச்ச நெல்லிக்காவை தண்ணியே இல்லாமல் இருக்கும் அப்படியே எடுத்து ரெண்டு கிண்டி கிண்டி வதக்குறதுக்காக நான் அதில் கொட்டியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு சைடிஷ்ஷே தேவைப்படாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். வரமிளகாத்தூள் எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால கொஞ்சமாக கலருக்காக நான் வந்து வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
செய்யும்போதே சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். பவுட்ரு பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஏதாவது ரெசிபி போடணுன்னாலும் என்கிட்ட கேளுங்க. நான் சின்ன சின்ன ரெசிபிஸாக போடுறேன். ஆல்ரெடி மூணு சேனல் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஒர்க் ஆகலை. இது நான் நாலாவது சேனல் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் இந்த சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எனக்கு
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறியாச்சு. பெருங்காயத்தூள் போட்டு கிளறி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஆற வச்சு பாட்டில் எடுத்து வச்சுருங்க. Thank you.